கடல்ல இருந்து மீன் பிடிச்ச உடனே இங்க உள்ளதான் வைப்பாங்க. கிட்ட வரேன். கைஸ் வாங்க கடல்ல குளிக்கலாம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், நிறைய பேரை, ஒரு ஆளும் வரல. ஹாய் மக்களே, welcome to life of YouTube channel. நம்ம வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குமரி மாவட்டத்தில் ஜேபிஆர் ஹார்பர், அதாவது முட்டத்தில் இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம ஒரு பெரிய போட்டில் கடலுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாகவே அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ செமையாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து இப்போ போட்டில் போக போகிறோம். ஸோ அதை நம்ம ஃபுல்லாகவே கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக காமிக்க போகிறேன். வாங்க முழு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ போட்டு வந்து ஜேபிஆர் ஹார்பரில் தான் இருக்குது. இனி தான் எடுக்க போகுது. ஸோ பாருங்கள், இப்போ வந்து பார்க் பண்ணி தான் விட்டுருக்காங்க. ஸோ அந்த கயரெல்லாம் இது பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டப்புறம் தான் போட் எடுக்கும். ஒரு போட்டை இன்னொரு போட்டோட அப்படி கட்டி அப்படி விட்டுருக்காங்க. ஸோ அதில் ஒரு கம்பியில் வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் அந்த ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அப்படி போட்டை எடுத்துகிட்டு உள்ளே போயிடலாம். போட்டை எடுத்துட்டாங்க. அந்த அசைவு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இல்லை ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேற லெவல். பஸ்ஸில் கையில் கம்பி பிடிக்காம இருக்கும். அந்த அண்ணனை பாருங்க, மேலே ஏறி இருந்துட்டாரு. கடலுக்குள்ள இப்போ தான் ஸ்டார்டிங் வந்துட்டோம். கரையை பாருங்க.
ஆட்கள் இங்கே தங்கியிருக்காங்களோ?
கவர்மெண்ட்
ஓ சரி சரி சரி.
அரசாங்கத்தால் நடத்தக்கூடிய மீன் வளர்ப்பு
மீனை பிடிச்சி இங்கே கொண்டு வளர்க்குறாங்க.
ஓ, அப்படி
என்ன மீன்லாம்?
இந்த மோரைன்னு சொல்லுவாங்களே கடைசியில, அந்த மாதிரி மீன் கூடுதலாக இருக்கும்.
ஓ அந்த மீன் எல்லாமே. ஓ சரி சரி சரி.
கம்பெனி.
இது நிலம் வரைக்கும் வலை வச்சிருக்கு, கம்பி வச்சு வலை வச்சிருக்கு.
ஓ கீழே வரைக்கும்.
அப்போ வெளியில போவாது போவாது.
அவங்க இருந்து வேற எங்கேயும் தப்பி போக முடியாது.
இறை டெய்லி போடுவாங்க, அவங்க வச்சிருக்காங்க இறை போட்டு,
ஓ சரி சரி. ஓ சரி. என்ன மாதிரி ஏற போடுவாங்களோ?
இறை மெடிசன் மாத்திரை
மாத்திரை போடுவாங்க.
சத்து மாத்திரை.
ஓ பாருங்க. ஓ சத்து மாத்திரை.
போட்ட மேலே வரும் மீன்.
ஓ இறைய போட்டோன்னே மேலே வந்து சாப்பிட்டுட்டு எடுத்து.
ஆ மொத்தமாக தூக்கி வாங்க. அதுல ஏதாவது பொட்டுச்சு, அதுல நிக்கிறவங்க அத்தனை பேரும் யாருக்காவது அது படும். பட்டுச்சுன்னா ஆளுக்கு ஆள்
காய்ஸ் நம்ம இப்போ ஆடு மேய்ச்சான் பாறை அப்படின்ற அந்த பாறைக்கு போயிட்டு இருக்கோம். ஆனால் எதுக்கு ஸ்பெஷல் என்ன? ஆடு மேய்ச்சான் பாறை எவ்வளோ ஸ்பெஷல் சொல்லுங்க.
மீன் மீன் அதிகமாக.
மீனா அந்த பாறையை சுத்தியா?
அந்த பாறையில மூணு பாறை உண்டு இதுல பக்கத்துல பக்கத்துல.
சரி. ஆ சரி.
அதுல வந்து ரொம்ப மீன் அதிகமாயிடுது,
ஓ சரி சரி சரி.
பெரிய பெரிய மீன்கள்லாம் நிறைய இருக்கு.
ஓ இறங்கலாமா? இறங்கலாம் முடியாது, சும்மா பார்த்துட்டு அப்படியே.
இறங்க முடியாது.
வல்லதி உண்டா, சின்ன வல்லதி.
ஆமாம், வரலாம்.
அதில் சுண்டை அடிச்சுன்னு
ஓ சரி, அப்படி.
தூண்ட தொழில் பார்க்கலாம்.
சுண்டை வலவா.
ஓ சரி சரி சரி. காய்ஸ் பாறை கிட்ட நெருங்கிட்டோம் பாருங்க. அண்ணா, இது இதுக்கு ஏன் அந்த பேர் அப்படி வந்தது, ஆடு மேய்ச்சான் பாறை அப்படின்னு அதாவது தெரியுமா?
அது நமக்கு சரியான ஆடு மேய்ச்சதுனாலதான் அப்படியே ஆடு மேய்ச்சான் பாருங்க.
அப்படியா?
மேலாகல
இதுக்கு ஏன்னா அந்த பேர் வந்தது, ஆடு மேய்ச்சாங்களா?
முன்னாடி ஆடு மேய்ச்சான். இது வர இங்க வேற கடல் கிடையாது.
முன்னாடி அப்படி இருந்திருக்கு, கடல் இல்லாம இருந்து
அப்படியா?
மேலாகல விரிச்சு எங்க காணுது? நான் காணுதுன்னா
பாறையில தட்டி தானே?
அது கடல் அமைதியாக கிடந்தா விரிச்சு ஒன்றும் போடாது, அப்படியே கிடக்கும்.
ஆ ஓ
கவனமா ஓடிடும். அந்த ஒண்ணு தான் பயம்.
ஓ
சாடி குளிக்கலாம்.
தெரியுமா செவ்வாழை போறான் குளிக்கலாமா? முட்டத்துல இருந்து எங்க வரல? இல்ல, அவன் அவன் சொல்லுவான்
நீச்சல்
குளிக்க போறீங்களா?
இந்த தொழில் போறான், தூர குத்துறான்.
அதெல்லாம் பாறையில் அடிச்சு பாறைக்கு மேலே ஃபுல்லாக தண்ணி இதாகும்.
ஆமா, கிழங்கு
காத்து நின்னா இதோட ஃபுல்லா மூங்கு
இந்த நேரம்
காத்திருந்தா அப்படிதானே?
கிழங்கு.
ஃபுல்லா மூடும்.
ஓ
ஆமா, அந்த
கடல் ஓய்வு இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
வள்ளத்துல தான் வள்ளத்துல இருபது.
திரை எழும்பும்.
ஆ ஆ காய்ஸ் வாங்க, இனி அப்படியே உள்ளே போகலாம். போட்டுக்குள்ளே போய் எப்படி ஓட்டுறாங்க என்ன இது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஆடு மேய்ச்சான் பாறை இப்போ தான் பார்த்துட்டு நம்ம ரிட்டன் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ இனி அடுத்த ஏரியாவுக்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இவங்க எப்படி ஓட்டிகிட்டு இருக்காங்க எல்லா இதுவும் பார்க்கலாம். வாங்க மக்களே, உள்ளே போகலாம். உள்ளே போய் பார்ப்போம். காய்ஸ் வாங்க உள்ளே போவோம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம் நிறைய பேரை, ஒரு ஆளும் வரல.
பயந்துட்டாங்க.
ஆமாம்,
மாத்தி வரும் அப்படி இப்படின்னு வீட்டுல வச்சுருக்கேன். இது இப்படி ஒரு பெரிய கண்டிஷன்ல போகணும்னு தெரியாதுல்ல. இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
இவ்வளோ சகல வசதிகள் இருக்கு, இதுல வர்றதுக்கு மிஸ் பண்ணிட்டாங்க.
இது ரெண்டுமே ஜிபிஎஸ். அது வந்து எக்ஸோசம். எக்ஸோசம்னா கீழே அடியில் உள்ளது
ஆழம் எவ்வளவு இருக்கும்?
எவ்வளோ ஆழம்
ஆழம். இப்போ நமக்கு ஒன்பது பாகம் முப்பத்தி ரெண்டு புள்ளி இருக்கு. நான் காமி காமிக்கிறதுல
பாருங்க. போட்டை நம்ம அண்ணன் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. லேட்டிடியூட் லாங்கிடியூட் எல்லாம் பார்த்து.
நம்ம அங்கே போயிட்டே இருக்கும்.
இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு வண்டி ஓட்டுறது?
நல்லா இருக்கு.
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்லாந்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
காய்ஸ், லெமூர் பீச் பார்க்கணுமா? ஆக்சுவலாக நம்ம கடலுக்குள்ளே இருந்து இப்போ லெமூர் பீச்சை பார்க்க போகிறோம் பாருங்கள். ஸோ அந்த லெமூர் பீச்சில் இருந்து பார்க்கும்போது ப்ளூயிஷாக அந்த கடல் தெரியும் பார்த்தீங்களா? அந்த கடலுக்குள்ளே தான் நம்ம இப்போ இருக்கோம் பாருங்கள். அந்த லெமூர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கரையை பாருங்கள். அந்த மரங்கள் எல்லாம் கிளியராக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் கிளியராக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் கைஸ், வாங்க கடலில் குளிக்கலாம். ஸோ நடுக்கடலில் விட்டாச்சு வண்டியை, இனி வந்து குளிக்க வேண்டியதான், வேற என்ன.
யார முடியாது தாண்டா.
ஏன் இருக்கு?
ஏனி கிடையாது இந்த போட்டுல.
அது அந்த இது இல்லையே இப்போ.
ஏனி வச்சு இல்ல உங்களுக்கு நல்ல கஷ்டம். உங்களுக்கு யாரு
ரோப்பு போட்டு ஏத்தணுமா?
கைஸ், வண்டி ஆஃப் பண்ணியாச்சு, குளிக்க வேண்டியதான்.
இவங்க எல்லாம் யூடியூப்ல போடுவாங்க. எல்லாம் சாடு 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 எல்லாம் பேரும் புகழும் கிடைச்சு. நம்ம
இல்லைங்க, கிட்ட வரேன். ஆ.
ஆளை காட்டுல.
சாடு சாடு
ஓ லைக் எல்லாம் பிச்சுக்கும்.
லைக்.
ரோசா சாடு.
காதுல வச்சு
காத்து கசக்குறான காத்தெல்லாம் ஏன்னா வேடாட்டு திரும்ப வந்தா நம்ம கதை முடிஞ்சிடும். அதோட மாத்திரை எடுத்துட்டு இருக்கேன்.
யாரு ஒரு திமிங்கலம் சாடின மாதிரி இருந்துச்சு. தம்பி போ, எங்க போ, மூச்சு நிக்காது. என்ன அப்புறம் கொப்பளால சாட போற?
ஒருக்கா பாத்துட்டு வா, அங்க எப்படி இருக்கு நீ சின்னதா பெருசான்னு பாத்துட்டு வா.
என்னோட ரோப்ப காணல.
அண்ணாடே
அடிபடும்ல,
அடிபடும், வயிற்றுல அடிபடும். அவன் வரட்டும், அவன் வந்தா கேளு அடிபடும் சொல்லி.
அடிபடைஞ்சதுல அடிபடாம எப்படி இருக்கு? அடிபடை
நம்ம சாடம் சொன்னோம் இல்லை.
அடிபடாது. சாடு பாரு.
<laughs>
நிலத்தை தொட்டு பையனே.
ஆளை காணல.
ஆ, மண் எடுத்தியா?
ஆ வந்தாச்சு.
மண் எடுத்தியா?
இல்ல எடுத்துக்க, நீ இருக்க
தோடே இல்ல.
ரோடு இல்ல, சின்ன மாமா
ஒன்றரை எங்க போட்டு
தோடுனா என்ன மகா தோடு? என்ன தோடு?
உள்ள இருக்கும் சதையெல்லாம் நல்லா இருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
ஓ ஓ
ஆ, என்ன என்ன
சிப்பி மாதிரியா?
ஆ, சிப்பி உள்ள இருக்கும்.
கைஸ் எல்லாரும் குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி அடுத்த ட்ரிப்பை கிளம்புவோம். ஓ, இங்கே குளிக்கிறதுக்கு இடம்லாம் இருக்கு. கடலில் குளிச்சுட்டு அடுத்து நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு இருக்காவ.
அலே கண்ணில் ஊத்து.
பாருங்க, நிறைய தண்ணி இருக்கு.
அது ரெண்டு வலை இருக்கு.
சரி.
அதனால அதை முன்னே எடுத்துட்டு கீழே உள்ளத மறுபடியும் போட்டுரும்.
ஓ சரி சரி.
அப்படியே நாலு கப்பி வச்சுக்கலாம். இதுக்கு நடுக்க அப்படியே வரும் மொத்தமாக. அப்படியே வந்து இதுல இருக்கும். நம்ம பூட்டை தட்டு விட்டு வச்சுருக்கானு எல்லா மீன் மீன் எடுத்து வந்துடும். இன்னும் ஒவ்வொன்றா தனியாக பிரித்து ஸ்டோர் உள்ள
ஸ்டோர் எங்கே இருக்கு?
ஸ்டோர் வந்து டாப் உள்ள திறந்து பார்க்குறீங்களா?
இந்த ஆ
உள்ள போ, ப்ராப்ளம் இல்லை.
வாங்க, கடல்ல இருந்து மீன் பிடிச்ச உடனே இங்கே உள்ளதான் வைப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ மீன்கள்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த இடங்கள் தான் பார்க்க வந்திருக்கோம் உள்ள.
வண்டி சவாரி
வண்டி சவாரி
செம கூலிங்காக இருக்குது ஆக்சுவலாக.
இதெல்லாத்தையும் கரைச்சிடணும். இது ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லா கட்டி ஒன்றும் ஆகல. கட்டியா காலை சமட்டு நான் பொடியுது.
இதெல்லாம் மீன் மேலே போயிட்டுச்சுன்னா ஐஸ் தனியாகிடும். அதனால இன்னும்
ஆ
இது ஃபுல் ஐஸ் போடு,
புதுசா இது வர ஐஸ் தான் இருக்கும்.
காலை சமட்டு நான் பொடிஞ்சு அந்த அளவு கட்டி அவனு இல்லை.
இது ஃபுல் ஐஸ். அங்கே சைடுல மீன்.
ஒவ்வொன்றா
இங்க உள்ள ஐஸ் தான் அங்குள்ள மீன் எல்லாம்
ஆ, இங்கே ஃபுல் ஐஸ்.
ஆ, இங்க ஐஸ் இருக்கு. இங்க இந்த ஐஸ் எடுத்து ஆ எடுத்து
எடுத்து அங்க போடணும்.
ஆ,
ஒவ்வொரு மீனை பிரிச்சு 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 அதில் போடுவோம்.
அவன் பாக்ஸில் தர ஒவ்வொரு கல்லிலையும் போடும்.
ம்.
ஒரு பெட்டி
இது கொட்டை உண்டு. ஒரு கொட்டை ஒரு கொட்டை ரெண்டு கொட்டை மாதிரி அஞ்சு கொட்டை அந்த ஐஸ் போடுவோம்.
வேலை ரெண்டு கலந்த வேலை இருக்கும். ஆமா,
ரெண்டு நாளா
வேலை
ரெண்டு ரெண்டு கலந்த வேலை இருக்கும்.
இல்லை, ஆறு நாள் பத்து நாள்.
அது எங்களை பொறுத்த அளவு தெரியல, என்ன
நமக்கு போய் பழகணும்னாலே
தெரியல. வேற புதுசா வரவங்களுக்கு எல்லாம் வாந்தி எல்லாம் வந்துடும்.
இங்கே அந்த வெரைட்டியெல்லாம் பிரித்து பிரித்து கூடையில் அடிச்சிட்டு இருக்கு.
மேல வச்சு எல்லாத்தையும் தனியா எடுத்துருவோம்.
ஓ அங்கே வச்சு.
தனியா எடுத்துட்டு கீழே வந்து ஒவ்வொரு
தனியாக எடுத்து ஒவ்வொரு பாக்ஸ் தருவோம்.
உள்ள நிறைய நேரம் நிற்க மாட்டானே, டக்குன்னு போடும்.
ஃபர்ஸ்ட்
ஓ சரி சரி.
தனப்பு யாரும்
இவ்வளோ இவ்வளோ ஐஸாக கொண்டு வருவீங்களா? இன்னும் நிறைய
இல்ல இல்ல
இல்லை, இன்னும் நிறைய இருக்கும்.
நிறைய கொண்டு
இன்னும் என்ன இருக்குங்க பாருங்க. இது வர
அது வேற கிடக்கும்.
ம்.
நிறச்சி ஃபுல்லா கொண்டு வந்துருவோம். ஒரு எண்ணூறு பாரு, எண்ணூறு வாரம் அடிச்சோமா.
ஓ சரி சரி. ஓ சரி சரி.
இதுல இன்னொரு வாரம் ஏறுமோ
அப்போ உள்ளே வரும்போதே இதே நல்ல கூலிங்காக இருக்குது. அப்போ இன்னும் கூலிங்காக இருக்கும்.
ம், எல்லாம் கூலிங்கும்.
மீனுக்கெல்லாம் ஐஸ் போட்ட பிறகு இன்னும் நல்லா கூலிங்கா இருக்கும்.
நல்லா கூலிங்காக இருக்கும்.
காலில் செருப்பு இல்லாம
நைட்டு நைட்டு எல்லாம் மழை
காலில் செருப்பு இல்லாம இருக்க முடியாது.
ஓ சரி சரி. ஆ.
நைட்டு மழை எல்லாம் வந்தா இப்படி இந்த ஈரத்துல தான் வராங்க.
ஓ
ம், தேட்டி கொடுக்கா.
சும்மா ஏசியில் இருந்த போல.
கைஸ் பாருங்க, குளிக்கிறதுக்கு என்ன பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாமே தொங்க விட்டுருக்காங்க பாருங்க, வேற லெவல்.
பண்ணுவாங்க ஒண்ணு
இது எது ப்ரோ பல்லு தேய்க்கிற அந்த மாதிரி தண்ணிக்கா?
ஆ, அந்த அடி நல்ல தண்ணி வரும்.
சும்மா பயன்படுத்து, கை கழுவ கால் கழுவ.
ஓ சரி சரி சரி. ஓ கைஸ் தூண்டில் போட்டு மீன் பிடிக்க போகிறோம். வாங்க, ஒரு சின்ன தூண்டில் தான், சும்மா ஒரு பேருக்கு ஒரு தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு.
ரெண்டு கிலோ இறைச்சி வாங்கிட்டு கையில் போனாங்க.
இறைச்சி எல்லாம் இங்க ஐஸ் ஆக்கிட்டு போறானுங்க.
ஸோ சாப்பிட்றதுக்காக பீஃப் வாங்கிட்டு வந்தோம்.
ரெண்டு கோழி
இப்போ அதை வந்து தூண்டிலில் கட்டி இப்போ மீன் பிடிக்க போகிறோம்.
போடுறது அரிசி
வந்தால் மழை கண்டிப்பாக வரும், ஏன்னா கடலுக்குள்ளெல்லாம் இருக்கோம்.
நாக்கண்ட சோன நாக்கண்ட போட்டுறாங்க.
அப்படியே வந்திருக்கு பீஃபு. காய்ஸ் கடல்லே இல்லையா? காய்ஸ் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னா புரோட்டா,
நீங்க தின்னுங்க,
நீங்க தின்னுங்க.
ஆப்பம், பீஃபு, சால்னா.
பார்த்து
நாங்க தின்னு வைக்காதே லாஸ்ட்ல வாங்க.
காய்ஸ் நம்ம போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம் புரோட்டா பீஃப். அண்ணா பாருங்க,
அங்க இருந்து
போட்டில் ஃபஸ்ட் டைம் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம், வேற லெவல். காய்ஸ் செம்ம ட்ரிப்பு. ஸோ இது வரைக்கும் நான் இது இது மாதிரி போட்லலாம் வந்ததில்லை, பெரிய போட் ஆக்சுவலாக. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டோம். சாப்பிட்டா சில பேர் வந்து சில பேர் என்ன சொன்னாங்கன்னா கடலுக்குள்ளே வந்தாலே ஒரு மாதிரி கொமட்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா போட்டாச்சு. ஸோ அப்படியே போயிட்டுருக்கோம். செம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஆல்ரெடி போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. பாய்.